வணக்கம். இன்னைக்கு ஒரு கேள்வி வந்திருக்குங்க. கனிகான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. குட் மார்னிங் ஐயா. Good morning. My son 19 years old, studying in the college, want to stay in bachelor room, bedroom for bedroom எந்த திசையில் இருப்பது நல்லது? Please reply. அதாவது என்னென்னா, என்னோட 19 வயது மகன், அவன் வந்து படிப்புக்காக காலேஜ் போகிறாப்புல. அவர் வந்து ஒரு இளைஞர்கள் தங்குற பேச்சுலர் ரூமில் தங்குற அப்படி அவருக்கு வந்து பெட்ரூம் எந்த திசையில் இருந்தால் நல்லதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு உண்டான விஷயம் சொல்லணும்னா, பெட்ரூம் என்பது தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் இருப்பது போல் அமைப்பது தான் நல்லது. எனக்கு இந்த பேச்சுலராக இருந்தாலும் தெற்கிலும் மேற்கிலும் அந்த வீட்டோட தெற்கிலும் மேற்கிலும் பெட்ரூம் இருப்பது போல் இருப்பது நல்லது. ஏன்னா அது ஹெல்ப்ஸு, அது வந்து அந்த பேச்சுலர் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து தன் பொறுப்புணர்வை அதிகரிக்க செய்யும். நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்ம எதுக்காக படிக்க வந்திருக்கிறோம், இதுக்குன்னு ஒரு பொறுப்புணர்வு இருக்குதுங்க இல்லையா, அந்த பொறுப்புணர்வை அவர்களுக்கு அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லைங்க, மென்டலி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மாறிடுவாங்க. அதனால் தெற்கு மேற்கு பகுதியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் வடகிழக்கில் இருக்கின்ற பெட்ரூம், அந்த வீட்டோ அந்த இடத்தோட வடகிழக்கில் பெட்ரூம் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருந்தோன்னா அவ்வளோ நல்லது இல்லைங்க. ஏன்னா அது என்ன பண்ணுன்னா, இந்த இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப காம் ஆயிடுவாங்க, ஸ்பிரிச்சுவலாக மாறிடுவாங்க, வந்த நோக்கத்தை மறந்துடுவாங்க. எதுக்காக இந்த வந்திருக்கோம் காலேஜுக்கு, படித்து பேர் வாங்குவதற்காக வந்திருக்கிறோம், அதை மறந்துட்டு அவங்க ஒரு ஸ்பிரிச்சுவலை தேடி போடுவதோ இல்லைனாக்கா நம்ம ரொம்ப அமைதியான ஒரு மனிதனாக மாறுவதோ ஆகிடும். அது தேவையில்லை இந்த வயது குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சவுத் ஈஸ்ட், தென்கிழக்கு என்று சொல்லப்படுகின்ற அக்னி மூலையிலையும் பெட்ரூம் இருப்பது அவ்வளோ நல்லது. ஏன்னா ரொம்ப அது ஒரு ஃபயர் எலிமெண்ட், அது அக்னி வந்து நெருப்புக்குரிய இடம்ங்கிறதுனால அவங்க ரொம்ப அக்ரஷன் ஆகிடுவாங்க, அஜிடேஷன் ஆகிடும், டென்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ அது வந்து அவர்கள் உடல் நலத்துக்கும் மனநிலைக்கும் நல்லதில்லை. ஸோ தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் அவங்களுடைய ரூம் இருப்பது போல் அமைப்பில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸ்டடி டேபிள், அவங்க ஸ்டடி டேபிள் போட்டு படிக்கிறதா இருந்தால் அவர்கள் கிழக்கு நோக்கி உட்கார்ந்து படிப்பதோ இல்லை வடக்கு நோக்கி அமர்ந்து படிப்பதோ ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருக்கும்போது தலை வந்து தெற்கில் வைத்து படுப்பது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கிழக்கில் வைத்து தலை வைத்து மேற்கில் கால் நீட்டி படுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு அமைப்பில் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எது கன்வீனியன்ட்டோ அவர் அந்த மாதிரி அமைப்பில் அவர் இருந்தாருன்னா அவருக்கு நல்லது. வடக்கில் தலை வச்சு படுக்காமல் இருப்பது தான் ரொம்ப நல்லது. அப்புறம் என்னென்னா, சப்போஸ் அந்த ரூமில் மிரர் மாற்றுறதா இருந்தால் அந்த மிரர் வந்து, அதாவது கண்ணாடி மாற்றுறதா இருந்தால் அந்த கண்ணாடி வந்து பெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இதை பார்த்துக்கோங்க. இது மாதிரி அமைச்சிக்கிங்க மிஸ்டர், அமைச்சிக்கிங்கம்மா கனிமா, உங்கள் சன்னுக்கு சொல்லி அவருக்கு நன்மை ஏற்படுங்க. அடுத்த கேள்வி என்னென்னா, ரேவதி குமார் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்க நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட் ரோட்டில் எலக்ட்ரிக் போல் வந்தால் வீடு கட்டலாமா ஐயா அப்படிங்கிறார். அதாவது வடகிழக்கு கார்னர் பிளாட்டு, எங்களோட பிளாட்டு வடகிழக்கு மூலையில் வந்து ஒரு வெளியே வந்து லைட் லேம்ப் போஸ்ட் வச்சுருக்கிறாங்க, எலக்ட்ரிக் போஸ்ட் வச்சுருக்கிறாங்க, அது நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம வீடு கட்டலாமா அப்படின்னா முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கங்கம்மா, வடகிழக்கு கார்னர் பிளாட் வந்து ரொம்ப அஸ்பீஷியஸ் பிளாட், அதாவது ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு பிளாட். வடக்கிலும் கிழக்கிலும் ரோடு இருப்பது ஒரு நல்ல அம்சம். அதை நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் சாஸ்திரப்படி வீடு கட்டினா ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் இருக்கும். அதாவது மிக அற்புதமான ஒரு க்ரோத் இருக்கும், அமைதி இருக்கும், ஃபினான்ஸ் வந்து ஃப்ளோ நல்லா இருக்கும். கிழக்கிலும் வடக்கிலும் ரோடு இருக்கிறதுனால அது என்ன, இந்த முனை வந்து அந்த தெருக்குத்து மாதிரி ஒரு அமைப்பில் அமையும். அதாவது வடகிழக்கு தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. அது அற்புதமான பலன்களை தரும். அதனால் அது அற்புதமான பிளாட் என்பதை முதல்ல ஞாபகம் வச்சு. ஆனால் அதே நேரத்தில் வடகிழக்கு கார்னரில் இருக்கிற அந்த எலக்ட்ரிசிட்டி போல் அது என்ன பண்ணுறதுன்னா அது ஒரு பிளாக்கேஜ் தான். அது ஒரு ஃபினான்ஷியல் டென்ஷனை கொடுக்கும், மென்டலாக ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் அப்போது அது என்ன பண்ணுறது, அது வந்து நல்லது கிடையாது. அப்போ என்ன பண்ணுவது அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணோம், முடிந்தவரை நம்ம கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட்டோ இல்லை இபி டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்டோ அந்த போலை நகர்த்தி வைக்க முடியுமான்றதை முதல்ல பார்க்கணும். அதுக்கு பாசிபிலிட்டி இருந்தால் அந்த வேலையை செய்திடணும். ரெண்டாவது, இந்த வீட்டை சுற்றி காம்பவுண்டு சுவர் எழுப்பித்தான் வீடு கட்டணும். இது ரெண்டாவது. மூன்றாவது, செட்பேக் நிறைய விடணும். கிழக்கிலும் வடக்கிலும் காலி இடம், செட்பேக்ன்றது காலி இடம், நிறைய காலி இடம் விட்டு வீடு கட்டணும். குறைந்தபட்சம் கிழக்கில் 6 அடி வடக்கில் 6 அடி காலி இடம் விட்டுடணும். அதற்கப்புறம் தான் பில்டிங்கே வரணும். அப்படின்னா அந்த பிளாட்டோட தென்மேற்கு பகுதியில் தான் நம்ம வீடு இருப்பது போல் அமைப்பு இருந்துக்கணும். கிழக்கிலும் வடக்கிலும் நல்ல காலி இடம் வச்சு கட்டிக்கலாங்க. அப்புறம் என்ன பண்ணலாம், கிழக்கில் நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர்வெல் போட்டுக்கலாம், சம்ப் அமைச்சிக்கலாம், துளசி மாடம் வைத்துக்கொள்ளலாம். அப்போது காலி இடம் இருக்கின்ற போது நம்மளுக்கு எனர்ஜி வந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்து இதை சரி செய்து கொள்ளலாம். அடுத்த கேள்விங்க, ஜெயம் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. வணக்கம் ஐயா. வணக்கம். வடக்கு 18 டிகிரி 16க்கு 29.20.9 சதுர அடியில் வீடு கட்டலாமா? வடமேற்கின் வெளியே மாடிப்படி போர்ட்டிகோ அமைப்பு பற்றியும், பத்திரம் பெண் பெயரில் இருக்கு, தலைவாசல் மனைவி ராசிக்கு கணவன் ராசிக்கு வைக்கணுமா, விளக்கம் தாருங்க. அதாவது என்னென்னா, வடக்கு வந்து சரியாக 18 90 டிகிரி இல்லாமல் 18 டிகிரி வேரியேஷன் இருக்குது அவங்க சொல்கிறாங்க. 16க்கு 20.9ல ஒரு சதுர அடியில் வீடு கட்டலாமா? வடமேற்கின் வெளியே மாடிப்படி அமைச்சிக்கலாமா? ஸோ வடக்கு திசை. ஸோ இவங்க ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம பதில் சொல்லிடலாம். வடக்கு திசை, வடக்கு 17 18 டிகிரி டீவியேஷன் என்பது ஏற்கத்தக்கது தான். எந்த விதமான தவறும் இல்லை, தாராளமாக நீங்கள் வீடு கட்டலாம். இதை வந்து முன்னாடியே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். 24 டிகிரி வரைக்கும் நமக்கு ப்ராப்ளமே கிடையாது. இந்த திசையில் வீடு கட்டுவதற்கு பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்க? 16க்கு 20.9 சதுர அடியில் வீடு கட்டலாமான்னா, நீங்கள் உங்களுக்கு அவ்வளோதான் பட்ஜெட் இருக்குன்னா கட்டலாம். அப்போ முக்கியமான விஷயங்களை நீங்கள் பார்த்துங்க. வாசல் வடகிழக்கு பகுதியில் வைத்து கொள்ளுங்கள். சதுரம் அல்லது செவ்வகமாக வீடு அமைப்பது போல் அமைச்சு கொள்ளுங்கள். கிச்சன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் வச்சுக்கோங்க. கன்னி மூலையில் பெட்ரூம் அமைத்துக் கொள்ளுங்கள். மீதி இடத்த ஹாலாக விட்டுருங்க. போர்ட்டிகோ போடுற மாதிரி இருந்தால் வடகிழக்கு வரை எல்லை வரை போட்டு போர்ட்டிகோவை வடகிழக்கு மூடாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வடமேற்கு பகுதியில் காலி இடம் இருந்ததுன்னா வெளிப்பகுதியில் மேற்கு நோக்கி போவது போல் நீங்கள் படிக்கட்டுகள் அமைத்து கொள்ளலாங்க. இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தலைவாசல் எங்கே வைக்கணும் அப்படின்னா பிளாட்டின் வடிவம் மற்றும் எனர்ஜி லாஸ் இல்லாமல் வைக்கணும். அதாவது வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு எந்த இடத்தில் தலைவாசல் வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் ராசிப்படி வைத்தீர்கள் என்றால் வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ராசி இருக்கும். அதற்காக ஒவ்வொரு இடமும் மாற்றி மாற்றி நம்மளால் வைக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளவும். நீங்கள் வந்து வீடு கட்டுகிற போது தலைவாசல் வைக்கும் போது எனர்ஜி ஃப்ளோ மட்டும் பாருங்கள். இது தலைவாசல் வைப்பதற்கு ராசி பார்க்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. பத்திரம் மனைவி பேரில் இருப்பதனால ஏதாவது பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமாக இருக்கலாம். நம்ம இதை பற்றி ஏற்கனவே பார்த்துருக்கோம். பெண்கள் பெயரில் சொத்து இருப்பது நல்லது. ஏன்னா நம்ம பெண்ணை தான் பூமாதேவி என்று அழைக்கிறோம். பெண்ணுக்கு பெரிய நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால அவங்க பேரில் சொத்து இருப்பதும் அவங்க பேரில் பத்திரம் இருக்கிறது எந்த விதமான தவறும் இல்லைங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலமாக எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.